சென்னையிலிருந்து செங்கோட்டை வழியாக கொல்லம் வரை செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு பதினேழு பெட்டிகள் வழங்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இது தவிர கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு நிறுத்தப்பட்ட ஜபல்பூர் திருநெல்வேலி சிறப்பு ரயில் புதிய வடிவத்தில் நிரந்தர ரயிலாக இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதே போலவே திருச்சிராப்பள்ளியிலிருந்து மண்டபம் வரை இனி ரயில்கள் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல இருக்கிறது. இன்றைய தினம் இதை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னையிலிருந்து செங்கோட்டை வழியாக கொல்லத்திற்கு one six one zero one one six one zero two என்ற எண்ணில் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தியதிலிருந்து பதினான்கு பெட்டிகளுடன் தான் இயங்கி வருகிறது. காரணம், புனலூரிலிருந்து செங்கோட்டை வரை உள்ள மலைப்பாதையில பதினான்கு பெட்டிகளுக்கு மேல் எந்த ரயிலும் இயக்க முடியாது என்ற நிலை இருந்தது. அதற்கான ஆய்வுகள் எல்லாமே முடிக்கப்பட்டு இன்றைய தினம் முதல் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ரயிலுக்கு பதினெட்டு பெட்டிகள் வழங்குவதற்கு அனுமதி அளித்தாங்க. அதே போலவே சென்னையிலிருந்து கொல்லம் வரை செல்லக்கூடிய இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு பதினேழு பெட்டிகள் வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. முன்னதாக இந்த ரயிலுக்கு இருந்த பதினான்கு பெட்டிகளிலிருந்து கூடுதலாக மூன்று பெட்டிகளாக இரண்டு ஸ்லீப்பர் பெட்டிகளும் ஒரு ஏசி த்ரீ டயர் பெட்டியும் இணைக்கப்பட இருக்கிறது. அதன்படி மாற்றி அமைக்கப்பட்ட பெட்டி முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசி டூ டயர் ஒரு ஏசி த்ரீ டயரிலிருந்து இரண்டு ஏசி த்ரீ டயராக மாறுகிறது. அதே போலவே எட்டு ஸ்லீப்பர் பெட்டிகளிலிருந்து பத்து ஸ்லீப்பர் பெட்டிகளாக மாறுகிறது. அன்ரிசர்வ்டு இரண்டு, எஸ்எல்ஆர்டி இரண்டு என மொத்தமாக பதினேழு பெட்டிகளுடன் இந்த ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து கொல்லத்திற்கு இனி இயக்கப்பட இருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் ரன் ஆகிற ஒரு டிமாண்டஸ்ட் ட்ரெயின்ல இதுவும் ஒரு ட்ரெயின். அண்ட் லாங் டிஸ்டன்ஸ்க்கு இவ்வளவு கம்மியான கோச்சஸோட ரன் ஆகிற ஒரு ட்ரெயினாகவும் இது இருக்குது. அண்ட் சம் நியூஸ் பேப்பர்ஸ்ல போட்டிருக்கிறாங்க, புனலூர் டு செங்கோட்டை ரூட்ல பாத்தீங்கன்னா ஐசிஎஃப் பெட்டிகளை இருபத்தி நான்கு பெட்டிகளுடன் இயக்குவதற்கும் எல்ஹெச்பி பெட்டிகளாக இருந்தால் இருபத்தி இரண்டு பெட்டிகளுடன் இயக்குவதற்கும் ஆர்டிஎஸ்ஓ வந்து அனுமதி வழங்கியிருப்பதாக கூறியிருக்கிறாங்க. தற்போதைக்கு இந்த புனலூர் செங்கோட்டை வழித்தடத்தில் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள்ல பதினெட்டு பெட்டிகளுக்கு மேல் ரயில்கள் வந்து நிறுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில நடைமுறைகள் இருக்கிறதுனால இந்த ரயில்களுக்கு எல்லாமே பதினெட்டு பெட்டிகள் போட்டிருப்பதாக வந்து அதில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. பார்க்கலாம், வரும் காலங்களில் இந்த வழித்தடத்தில் இயக்கப்படக்கூடிய ரயில்களுக்கு இருபத்தி நான்கு பெட்டிகள் வரை கூட அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வழித்தடத்தில் மீதம் இருக்கக்கூடிய ரயில்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலிருந்து குருவாயூர் செல்லக்கூடிய ரயில் மற்றும் திருநெல்வேலியிலிருந்து பாலக்காடுக்கு செல்லக்கூடிய பாலருவி, இந்த இரண்டு ரயில்களுக்கும் எப்போது பெட்டிகள் அதிகரிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வருகின்ற ஒன்பதாம் தேதியிலிருந்து சென்னை எழும்பூரிலிருந்தும் வருகின்ற பத்தாம் தேதியிலிருந்து கொல்லத்திலிருந்தும் இந்த ரயிலுக்கு பதினேழு பெட்டிகள் வழங்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்லலாம். உங்களில் எத்தனை நபர்களுக்கு கொரோனாவிற்கு முன்னாடி இப்படி ஒரு ரயில் இயங்கியது என்பது தெரியும்? திருநெல்வேலியிலிருந்து ஜபல்பூர் வரை ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலானது சேலம், காட்பாடி, விஜயவாடா, நாக்பூர் வழியாக இயக்கப்பட்டு வந்தது. கொரோனா காலகட்டம் வந்தபோது அந்த சிறப்பு ரயில் நிறுத்தப்பட்டது. மீண்டும் அந்த ரயில் கொரோனா காலம் முடிந்து தற்போது வரை இயக்கப்படவில்லை. அந்த ரயிலை இயக்க வேண்டும் என்பது பல பகுதி மக்களின் ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு இயக்கப்பட்ட திருநெல்வேலி ஜபல்பூர் ரயிலுக்கு பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு இருந்ததுனால இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு வருடாந்திர I R T T C meeting, Indian railway time table conference இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்திற்கு தற்போது ஒரு ப்ரப்போசல் அனுப்பியிருக்கிறாங்க. ஜபல்பூரிலிருந்து கன்னியாகுமரி வரை வாராந்திர அதிவிரைவு ரயிலை இயக்குவதற்கு வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே என்ற இந்த மண்டலம் பரிந்துரை செய்திருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தினே சொல்லலாம். ஜபல்பூரிலிருந்து தமிழ்நாடு, கேரளா போன்ற பகுதிகளுக்கு ஏராளமான மக்கள் பயணிப்பதாகவும் போதுமான ரயில்கள் இல்லாததுனால இந்த ரயிலை பரிந்துரைத்திருப்பதாக அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஜபல்பூர் கன்னியாகுமரி சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலை எப்படி பரிந்துரைத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜபல்பூரிலிருந்து வியாழக்கிழமைகளில் மாலை நான்கு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட செய்து கன்னியாகுமரிக்கு சனிக்கிழமைகளில் காலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும் வகையில் இதற்கான கால அட்டவணை வடிவமைத்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து சனிக்கிழமைகள் தோறும் இரவு ஏழு ஐந்து மணிக்கு புறப்பட செய்து திங்கட்கிழமைகளில் இந்த ரயிலை ஜபல்பூருக்கு சென்று சேரும் வகையில் ஒரு கால அட்டவணை வடிவமைத்திருக்கிறாங்க. இது ஒரு டென்டேட்டிவ், அது எப்படி வேணா மாற்றத்தக்கதாக மாறலாம். ஜபல்பூரிலிருந்து இரண்டாயிரத்தி நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் பயணம் செய்து இந்த ரயிலை கன்னியாகுமரிக்கு ஒரு வாராந்திர ரயிலாக இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம எஸ்ஆரோட ப்ரொபோசல் லிஸ்ட் வந்துச்சு. ஸோ அதை பற்றி நம்ம வீடியோ கூட போட்டிருப்போம். தாம்பரம் ராமேஸ்வரம், தாம்பரம் கோயம்புத்தூர் வீக்லி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கூறியிருப்போம். ஸோ அது எல்லாமே தெற்கு ரயில்வே சார்பாக போக போகுது. இது பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே அப்படிங்கிற ஜபல்பூரை தலைமையிடமாக கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்டலத்தின் சார்பாக தமிழ்நாட்டிற்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ அவங்களும் அவங்களுடைய மண்டலத்துக்கு தேவையான பரிந்துரைகள் எல்லாத்தையுமே ரயில்வே வாரியத்துக்கு அனுப்ப போறாங்க. ஸோ அதுல வந்து தமிழ்நாட்டுக்கான ஒரு பரிந்துரையாக இந்த ஜபல்பூர் கன்னியாகுமரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வந்து இடம்பெற்றிருக்குது. இந்த வாராந்திர ரயிலுக்கான ரூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜபல்பூர்லேருந்து நைன்பூர், பாலார்ஷா, விஜயவாடா, சென்னை எழும்பூர், விழுப்புரம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி வழியாக இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலுக்கு ஜபல்பூரிலிருந்து கன்னியாகுமரி வரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் வழித்தடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கயாவிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை செல்லக்கூடிய வழித்தடத்துல வந்து சென்னை வரைக்கும் இயக்கிவிட்டு மீண்டும் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை திருக்குறள் எக்ஸ்பிரஸ் செல்லக்கூடிய வழித்தடத்துல இருந்து இயக்க போறாங்க. ஸோ இவ்வாறு தான் இந்த ரயிலுக்கு வந்து பரிந்துரை செய்திருக்கிறாங்க. கொரோனாவின் போது நிறுத்தப்பட்ட ரயில் மீண்டும் புதிய வடிவத்தில் நிரந்தர ரயிலாகவே இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. பார்க்கலாம், இந்த ரயிலுக்கு ஒப்புதல் கிடைத்தால் கண்டிப்பாக இந்த ரயில் நமது தமிழ்நாட்டிற்கு ஜபல்பூரிலிருந்து வரும். இதே போலவே திருச்சிராப்பள்ளியிலிருந்து மண்டபம் வரை முழு வழித்தடத்திலும் இனி ரயில்கள் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இயங்க உள்ளது. முதற்கட்டமாக திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்குடி வரை நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு காரைக்குடியிலிருந்து மானாமதுரை வரை வழங்கப்பட்டது. தற்போது மானாமதுரையிலிருந்து மண்டபம் வரை ரயில்கள் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இயங்குவதற்கு தெற்கு ரயில்வேயானது ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. முன்னதாக சில நாட்களுக்கு முன்பு திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்திலும் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயங்குவதற்கு ஒப்புதல் வழங்கியது நாம் அனைவருக்கும் தெரியும். இதன் மூலமாக திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரை, மண்டபம் வரை இனி ரயில்களானது நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.